ஹலோ வியூவர்ஸ், இனி நம்ம பார்க்க போறது One Piece episode 109. Open பண்ணா நம்ம சாப்பரை காட்டுறாங்க. நான் தான் பிரின்ஸ், நான் தான் பிரின்ஸ்னு கத்திக்கிட்டே ஓடுறான். அவனை தான் குரக்கடையில் விரட்டிட்டு வர்றானே. சோ டைவர்ட் பண்றதுக்காண்டி இந்த மாதிரி எல்லாம் பண்றானுங்க. அதே நேரம் இங்க ரெயின் பேஸ்ல இருக்க கசினோவை காட்டுறாங்க. பிரிட்ஜ் உடைஞ்சு போனதுனால மக்களால உள்ளுக்குள்ள இருந்து வெளியே வர முடியல. எல்லாருமே பதட்டத்துல இருப்பாங்க, எப்படி அந்த பக்கம் போறதுன்னு. சஞ்சி தான் உள்ள வந்துட்டானே, அவன்கிட்ட உள்ள நடந்த மேட்டரெல்லாம் சொல்லி சீக்கிரமா போகணும்னு சொல்லி கூட்டு போவா. அந்த டைம் நம்மால வெளியே என்ன நடந்துச்சுன்னு சொல்லுவான். ஆக்சுவலா அவன் எல்லாத்தையுமே பொல பொலன்னு பொழந்து கட்டிட்டு தான். அதுல அடிபட்டு இருந்த ஒருத்தன் யூஸ் பண்ணி இந்த மாதிரி பிரின்ஸை புடிச்சாச்சு, ஃப்ரண்ட் கேட்ல இருக்கான், நீங்க வந்தா பாத்தலாங்கிற மாதிரி சொல்ல வச்சிருப்பான். சோ அதையும் அந்த லூசு பைய வெளில நம்பிட்டானா. அவன் என்ன பண்ணிட்டான், சொன்னவனை பொழந்து கட்டிட்டு சாப்பர் கிட்ட மிச்சம் இருக்க எல்லாத்தையுமே பாத்துக்க சொல்லியிருப்பான். அங்க இன்னும் ஏகப்பட்ட மில்லியன்ஸ் இருப்பானுங்க. அவனுகிட்ட போய் நான் தான் பிரின்ஸ்னு சொல்லி நம்ம சாப்பர் அங்க இருக்க அத்தனை பேர்த்தையுமே துவ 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 துவன்னு துவச்சு எடுத்துரும். அதுக்கப்புறம் தான் கரெக்டா அந்த குரோக்கடைல் அங்க வந்திருப்பான். வந்தவன் அங்க அடிபட்ட மில்லியன்ஸ் கிட்ட யார் இந்த வேலையை பண்ணதுன்னு கேட்டவன பிரின்ஸ்னு சொல்லியிருப்பானுங்க. அந்நேரம் பார்த்து சாப்பர் பார்த்துட்டு அங்க இருந்து ஓடி இருப்பான்ல. சோ குரோக்கடைலுக்கு காண்டாயி அவனை புடிக்க போயிட்டான். அந்நேரம் பார்த்து தான் அந்த பிரிட்ஜ் கரெக்டா உடைஞ்சு போயிருக்கும். இதெல்லாம் தான் நம்மால பண்ண பெரிய டகால்டி வேலை. மாஸ் காட்டிட்டானா என்ன சாப்பர் மாட்டிவானோன்னு விவிக்கு ஒரு சின்ன பயம். ஆனா சாப்பருக்கு தான் எஸ்கேப் ஆக ஏகப்பட்ட வித தெரியுமே, அதெல்லாம் எஸ்கேப் ஆயிருவான்னு சொல்லுவான். அதே நேரம் குரோக்கடைல் பிரின்ஸை தேடி வந்தான்ல, அதான் நம்ம சாப்பரை கூட்டத்துக்குள்ள போயிருப்பான். பார்த்தா ஆளை காணோம். சுத்தி சுத்தி வெறி உண்டு தேடிட்டு இருப்பான். கையில மட்டும் மாட்டினா கண்டிப்பா கொன்னூறணும்னு சொல்லிட்டு இருப்பான். இங்க சாப்பர் பார்த்தா அவன் சைல தான் போயிட்டு இருப்பான். ஏன்னா அவன் உருவத்தை மாத்திக்கிட்டான். குரோக்கடைல் பார்க்கும்போது அவன் பல்கா இருந்தால சின்ன சைஸ் உருவம் கண்டுக்காம விட்டுருவான். அதே நேரம் இங்க நம்ம பயிலுக தண்ணி தண்ணி தண்ணின்னு கத்திட்டு கிடப்பானுங்க. ஏன்னா தண்ணி அந்த இடத்துல ரொம்ப வேகமா நிரம்ப ஆரம்பிச்சிருச்சு. இந்த கூண்டு மட்டும் தண்ணியில நிறைஞ்சிருச்சு, அவ்வளவுதான், எல்லாரும் காலி. சோ எல்லாம் கதறிட்டு இருப்பாங்க. ஆனா நமி என்ன பண்ணுவா, அந்த முதலைய வம்பு கழுப்பா. அது என்ன பண்ணும், காண்டாயி அந்த கேஜ்ல வந்து டம்முன்னு ஒரு முட்டு முட்டுமா அப்படியே ஒரு செகண்டுக்கு ஸ்டன் ஆயிருவா. ஆனா அதுக்கப்புறம் என்ன சொல்லுவானா, இந்த முதலைய வச்சு அதுக்கப்புறம் எஸ்கேப் ஆயிடலாம்ல சொன்ன உடனே சூப்பர் ஐடியான்னு சொல்லிட்டு நம்ம லூஃபி வேணும்னே வாயில வர்ற வார்த்தையெல்லாம் சொல்லி பச்சை பச்சையா அந்த முதலைய திட்டுவான். அதுலயும் பனானா வச்ச மண்டே வாழைப்பழம் முதல்ல அப்படி இப்படின்னு சொல்லுவானா. உசோப்பு அதுல கரெக்ஷன் கண்டுபிடிப்பான். வாழைப்பழம் வச்சதுனால அது வாழைப்பழம் முதல்ல இல்ல, வாழைப்பழம் எல்லாத்தையும் மங்கி தான் திங்கும், அதனால இது வாழைப்பழம் சாப்பிடுற அனிமலா இருக்காது, குரங்கு மட்டும் தான் வாழைப்பழம் சாப்பிடுன்னு இழு இழுன்னு இழுப்பானா. நம்ம லூஃபியால முடியல. எப்படியே அவனுங்க மாத்தி மாத்தி அதை வெறுப்பேத்தின உடனே அது காண்டாயி அந்த கேஜையே வந்து ஒரு கடி கடிக்கும். பார்த்தா அதோட பல்லே உடஞ்சு உட்கார்ந்து அழ ஆரம்பிச்சிரும். அதாலேயே முடியலன்னா அப்ப இந்த கேஜி எவ்வளவு ஸ்ட்ராங். அந்த டைம் ஸ்மோக்கர் பார்த்தா அவன் பாட்டுக்கு சைலண்டா உட்கார்ந்துட்டு இருப்பான். உடனே காண்டாயி அவனை கத்து கத்துன்னு கத்துவானுங்க, ஏன்டா கிறுக்கு பையில ஏதாச்சும் பண்ணுடா, இப்படியே உட்கார்ந்துட்டு இருந்தா என்ன பண்றதுன்னு. உடனே அவன் உங்களுக்கு எல்லாம் என்னடா தெரியும், எல்லாத்தையுமே அரைகுறையா தெரிஞ்சுக்கிட்டு ஏன்டா அப்படி உசுர வாங்குறீங்கப்பா. என்னன்னா குரோக்கடைல் கூட ஒருத்தி இருந்தாலே அவளுக்கு வேர்ல்டு கவர்மெண்ட் 20 வருஷத்துக்கு முன்னாடி பவுண்டி எவ்வளவு வச்சிருந்தாங்க தெரியுமா, 70 மில்லியன் பெரிஸ். இதை கேட்டவுடனே எல்லாரும் செம்மையா ஷாக் ஆவாங்க. குரோக்கடைலுக்குமே அதே 70 மில்லியன் பெரிஸ் தான். அப்படின்னா அப்பேற்பட்ட ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்திருக்காங்கன்னா அது என்ன சின்ன விஷயமா, இவங்களால இந்த உலகத்துக்கே பெரிய ஆபத்து இருக்கு. இதை சொன்ன உடனே எல்லாருமே செம்மையா பீதியாவாங்க. அவ்வளவு பெரிய அப்பா டக்கரா அவங்க ரெண்டு பேரும். ஆனா லூஃபி அதை பத்தி எல்லாம் கவலைப்படல. என்னடா பேசிட்டு இருக்கீங்க, என்ன பேசுறீங்க, யாரா இருந்தா எனக்கு என்ன, இந்த மாதிரி கதையெல்லாம் நான் கேட்க மாட்டேன், அவங்கள போட்டு நான் பொல பொலன்னு பொலந்து கட்டல கட்டுவண்டான்னு கெத்தா சொல்லுவான். ஸ்மோக்கர் அப்படியே குரு குரு குருன்னு லுக்கு விட்டுட்டு, சரி முதல்ல இங்க இருந்து எப்படி எஸ்கேப் ஆக போற அதை சொல்லு, அதுக்கப்புறம் மத்தெல்லாம் பாத்துக்கலாம்பா. லூஃபி கீழே தண்ணிய பாப்பானா, இடுப்பு லெவலுக்கு வந்துருச்சு. அவ்வளவுதான். ஐயோ நான் சாக போறேன் சாக போறேன்னு கதறிட்டு இருப்பான். பின்னாடி பார்த்தா உசோப்பா ஐயோ ஆத்தாடி நாங்க சாக போறோம்ட்டு அங்கிட்ட இங்கிட்ட ஓடிட்டு இருப்பான். லூஃபி என்னால இதுக்கு மேல முடியல, எனக்கு பசிக்குதுன்னு சொல்லி அப்படியே தலையை தொங்க போட்டுருவான். உசோப்பு விவி வந்துட்டாளா சீக்கிரம் பாருங்க பாருங்கம்பா. நமி எல்லாம் வாசலையே தான் பாத்துட்டு இருப்பான். அவளுக்கும் புரியுது விவியோட கஷ்டம் என்னன்னு. ஏன்னா வெளியில போனவனே ஆளு கிடைச்சிருவாங்களா, அதிக டைமும் வேற இல்ல, சரி ஏதாச்சும் பண்ணுவான்னு நம்பிக்கை இருக்கு. ஜோரோக்கு கவலையா இருக்கும். ஏன்னா இவன் மட்டும் ஒரு பெஸ்ட் ஸ்வாட்ஸ்மேனா இருந்தானா கண்டிப்பா இந்த கேஜ் எல்லாத்தையும் தெறிக்க விட்டு போயிருப்பானாமா. ஆனா என்னால முடியலையேன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல இருந்த முதலைக்கு அடியில ஒரு பயங்கரமான வைப்ரேஷன். என்னன்னு பார்த்தா அதோட வயித்து அடிச்சு அது கண்ணு பிதுங்கி அப்படியே யாரோ பறக்க விடுறாங்க. யாரான்னு பார்த்தா நம்ம சஞ்சி. நம்மால அடிச்சது சாதாரண அடி இல்ல, ஒக்கா மக்கா மரண அடி. அடிச்சதை பார்த்துட்டு நம்மளால எல்லாம் வாயை பொளந்துருவாங்க. இதுக்கு முன்னாடி அது தின்னுச்சே ஸ்டெப்ஸ் அது எல்லாத்தையுமே வெளியில கக்கிரும். அப்போ எந்த அளவுக்கு வெறித்தனமான அடி. இப்ப தான் அத்தனை பேர்த்துக்குமே ஒரு நம்பிக்கை வந்திருக்கும். என்ன பையன் கொஞ்சம் டிசைன் டிசைனா போஸ்ட் கொடுத்து நிப்பான். உசோப்புக்கும் லூஃபிக்கும் சந்தோஷம் தாங்க முடியல. பிரின்ஸ் வந்துட்டான் பிரின்ஸ் வந்துட்டான்னு அங்கிட்ட இங்கிட்டும் கூச்சி கூச்சி என்ஜாய் பண்ணுவானுங்க. ஜோரோ கத்திட்டு இருப்பான், ஏன்டா லேட் பண்ற, சீக்கிரமா அந்த சாவியை கண்டுபிடி, இல்லன்னா எங்களால வெளியே வர முடியாது, டைம் இல்லாம. சஞ்சி நமிய பார்த்த உடனே நமி நமி நான் வந்துட்டேன் வந்துட்டேன் பானா. ஐயோ வந்து சரிடா திறந்து தொலைன உடனே சரி சரின்னு ஆடிட்டு இருப்பான். இவனோட செம காமெடி. விவிக்கும் அங்க செம ஹாப்பி. இப்படி அவங்க பேசிட்டு இருக்கும் போதே இன்னும் ஏகப்பட்ட முதல்ல அடுத்தடுத்து வந்து நிக்குமா. அதை பார்த்த உடனே ஓகே எல்லாம் கியூ கட்டி வரீங்களா நான் ரெடிம்பா. பார்த்தா இன்னும் முதலைங்க வந்துகிட்டே இருக்கும். ஆனா அதுக்கெல்லாம் நம்மளுக்கு கவலைப்படுற மாதிரி இல்ல. அப்படியே காலை மேல தூக்கி மேனஸ் இல்லாம யாராச்சும் லேடிஸ் அட்டாக் பண்ணா உங்களுக்கு மேனஸ் கத்து கொடுக்கறதா என் வழக்கம், அதை செஞ்சிட வேண்டியதான்னு டைலாக் எல்லாம் விட்டுட்டு இருப்பான். உசோப் அங்க கத்திட்டு இருப்பான், ஏன்டா எரும மாடு, இவரு பெரிய பிரபாஸ், பொண்ணுங்க மேல கையை வச்சா தலையை வெட்டிடுவாரு. தட்டு புட்டுன்னு அந்த முதலைகளை ஒரே அடியை அடிச்சு போட்டு தள்ளிட்டு சீக்கிரமா அந்த காப்பாத்து இல்லன்னா தண்டனை காம்பான். ஆனா ஸ்மோக்கர் பார்த்துட்டு உங்ககிட்ட இருந்து மூணாவதா ஒரு முதல்ல நின்னுட்டு இருக்கு, அதை அடி அதுகிட்ட தான் கீ இருக்கும்பா. எப்படி சொல்றேன்னு கேட்டா அதோட சவுண்டும் கீய சாப்பிட்டதோட சவுண்டும் ஒரே மாதிரி இருக்காமா. இவனுங்க எல்லாம் சூப்பர் பண்ண அசந்துருவானுங்க. ஆனா அவனுக்கு அது எதுன்னு சொல்ல தெரியல. ஆனா அந்த டைம் குரோக்கோடைல உஷாராயி கசினோக்குள்ள அடிச்சு புரண்டு வருவான். என்னன்னா அவன் சஞ்சியோட பிளான கண்டுபிடிச்சிட்டான். அதாவது இவனை திசை திருப்பி விட்டு பிரிட்ஜ் எல்லாம் உடைய வச்சு கொஞ்சம் டைம் கிடைச்சிருக்குல்ல அப்படின்னா இன்னும் அவங்களை காப்பாத்த ஆளுங்க இருக்காங்க, அங்கதான் காட்ஸ் இருக்காங்க இல்லையா, அதனால எந்த பஞ்சாயத்தும் இல்ல, சட்டு போட்டுன்னு போய் புடிச்சலான்னு சொல்லி வேகமா வருவாங்க. எங்க நம்ம சஞ்சி அடிச்ச அடியில அங்க ஒரு முதல வாயில இருந்து முட்டையே வெளியே வந்துரும். ஆஹா ஏதோ ஒண்ணு வருது, கிடைச்சிருச்சே கிடைச்சிருச்சேம்பாங்க. ஆனா அதுக்கப்புறம் முட்டைன்னு தெரிஞ்ச உடனே ஐயோ கீழேயான்னு புலம்பாயிலா. அப்ப அந்த முட்டை உடையும் உள்ளுக்குள்ள இருந்து மிஸ்டர் 3 வருவான். அவனுக்கு என்ன சந்தோஷம் தாங்க முடியல. ஆஹா நான் சாகல சாகலன்னு சொல்லிட்டு இருப்பான். அம்பிட்டு பேரும் மிரண்டு போய் பாப்பாங்க, எது இவனான்னு. முதலையோட வயித்துக்குள்ள இவன் என்னடா பண்ணிட்டு இருந்தான், அட கிறுக்கு மெண்டல் பையலன்னு திட்டிட்டு இருப்பாங்க. இந்த குரோக்கோடைல் அவன் உடம்புல இருக்க தண்ணி எல்லாத்தையும் உறிஞ்சு எடுத்துட்டான்ல, கீழே நிறைய தண்ணி இருந்த உடனே அது எல்லாத்தையுமே குடிச்சு ஒரு வழியா பழைய மாதிரி ஆயிட்டான். அந்த முதல்ல வாய்க்குள்ள போகும்போதே இவன் சாக போறான் தான் நினைச்சானாமா. ஆனா கட்ட கடைசி அவன்கிட்ட இருந்த பவரை யூஸ் பண்ணி மொத்தமா வேக்ஸ் பாலா மாறிட்டான். அதனாலதான் இப்ப தப்பிச்சிட்டேன்னு சொல்லிட்டு கீழே பார்க்கும்போது அங்க ஒரு கீ ஒண்ணு கிடக்கும். உடனே அதை எடுத்து பாத்தீங்கன்னா அது இதுன்னு கேட்டுட்டு இருப்பான். நம்மளால குர்ரா குர்ரா அந்த கீய குர்ரா குர்ரான்னு கத்திட்டு இருப்பாங்க. அவன் நம்மளால இப்பதான் பாக்குறான், எது நீங்களான்னு பார்த்து செமையா பீதியாவானா. அவங்க கீய கேட்டு கத்தனவன அவனுக்கு தெரிஞ்சு போச்சு இங்க ஏதோ ஒரு பெரிய பஞ்சாயத்துன்னு. அதாவது சுத்தி அலிகேட்டர்ஸ் இருக்கு, ஜன்னல் வழியா தண்ணி வந்துகிட்டு இருக்கு, இவங்களும் கேஜுக்குள்ள மாட்டிக்கிட்டாங்க, கீய கேக்குறாங்க, இது இல்லைன்னா அவங்க தப்பிக்க முடியாது செத்தீங்கன்னு சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம சஞ்சய் சடனா வருவான். அவனுக்கு ஒரு செகண்ட் நெஞ்சே நின்னு போயிரும். இதான் மிஸ்டர் 3யா, சரி என்ன கன்றாவியோ இருந்து தொலை, ஒழுங்கா அந்த சாவியை கொடுத்துருமா, சாவி தானே இந்த தந்துடுறேன்னு சொல்லி மூதேவி தூக்கிட்டு வீசிடுவான். எல்லாம் வாயை பொளந்துருவாங்க. அந்த சாவி என்னாவும் 3 முதலைங்களுக்கு நடுவுல போய் விழும். இப்ப என்னன்னா மிஸ்டர் 3க்கு சஞ்சி யாருன்னு தெரியல. ஆனா நம்ம ஆளுகளுக்கு சப்போர்ட் பண்ணால அப்படின்னா நீயும் எனக்கு எதிரி தான், முடிஞ்சா போய் அந்த சாவி எடுத்துக்க, உன்னால அதை கண்டுபிடிக்க முடியலன்னா அது என்னோட தப்பு இல்ல, நான் சாவியை கொடுத்துட்டான் பாம்பா. சஞ்சி உடனே கொலை வெறியில செத்தடா மாவனேன்னு பச்சை பச்சையா திட்டுறதோட இங்க அந்த வில்ல பைய வேகமா வந்துட்டு இருப்பானா. அப்ப ராபினுக்கு ஒரு டவுட், ஒருவேளை உள்ள வந்தவங்க அந்த முதல்ல எதுன்னு கண்டுபிடிச்சு அந்த சாவியை எடுத்துட்டாங்கன்னா என்ன பண்றதுன்னு. அங்கதான் அந்த குரோக்கோடைல் ஒரு ட்விஸ்ட் வைப்பான். என்னன்னா அவங்க என்னதான் அடிச்சு புரண்டு கஷ்டப்பட்டு அந்த சாவியை எடுத்தாலும் அது நெஜ சாவியே இல்லையாமா, நெஜ சாவி இவங்கிட்ட இருக்கும்பா. என்ன ஒரு காவாலித்தனம் பாத்தீங்களா? இங்க நம்மளால காட்டுறாங்க, செம்ம கால்ல இருப்பாங்க. ஏன்னா அந்த சாவியை தூக்கி மிஸ்டர் 3 தூக்கி வீசிட்டான்ல, டைம் வேற இல்ல, இனி சஞ்சி தான் எல்லாத்தையுமே பாத்துக்கணும். அவனுமே கொலை காண்டாவானா. அப்பதான் உசோப் ஒரு ஐடியா எடுத்து கொடுப்பான். என்னன்னா அந்த வேக்ஸ் மடைனால ஈஸியா கீயை உருவாக்க முடியும் அப்படின்னா அவனை யூஸ் பண்ணி இவங்க அந்த கேஜை ஓபன் பண்ணிடலாம்ல. அதை நினைச்சிட்டு அவனை பார்க்கும் போது அவன் அப்படியே பீதி ஆவான். ஆஹா நம்மளை வச்சு ஸ்கெட்ச் போட்டுட்டாங்கயான்னு. கட் பண்ண அடுத்த 5 நிமிஷத்துல தலைவர் அவன் கையை கீயா மாத்தி அழகா டோரை ஓபன் பண்ணி விட்டுருவான். என்னடான்னு பார்த்தா அந்த 5 நிமிஷம் கேப்ல அடி அப்படி விழுந்திருக்கு. சார் ரைட்டு, இனிமேட்டு இவன் ஹெல்ப் தேவையில்ல. இன்னொரு அடி வைப்பான், செவுத்துல போய் பல்லி மாதிரி ஒட்டிக்குவான். அந்த வில்ல பையன் என்னதான் வில்லத்தனம் பண்ணாலும் அதெல்லாத்தையுமே ஓவர் டேக் பண்ணி நம்மளுங்க இங்க வெளியே வந்துட்டாங்கல்ல. இப்ப என்னன்னா இவங்க ஃபர்ஸ்ட் போக வேண்டிய இடம் அலுப்பர்னா தான். இதை சொன்ன உடனே விவி எப்படி போறதுன்னு பதறுவா. ஏன்னா இங்க ஏகப்பட்ட முதலைங்க இருக்குல்ல. அந்த டைம் நம்ம ஜோரோ கத்திய உள்ள வைப்பான், லூஃபி கத்திட்டு கிடப்பான். பார்த்தால பவர் பார்த்தாலன்னு. என்னடான்னு பார்த்தா இவங்க பேசிட்டு இருக்க அந்த கேப்குள்ளேயே அவனுங்க 2 பேரும் சேர்ந்து அந்த முதலைங்க அத்தனையுமே போட்டு பொல பொலன்னு பொலந்து எடுத்திருக்கானுங்க. அப்படியே மிரண்டு போய் லுக்கு விடுவாங்க. இதுக்கப்புறம் எந்த ஒரு கவலையும் இல்ல போலையேன்னு விவி தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சிருவா. ஆமா அவளால ஒன்ன சமாளிக்க முடியல. இங்க நம்ம பயிலுக இருந்த அத்தனை முதலையுமே போட்டு பொளந்துட்டானுங்கல்ல. உசோப் தான் அவளுக்கு ஆறுதல் சொல்லுவான், நீ ஒன்னும் ஒரே பண்ணிக்காத, அவனுக்கு ஸ்ட்ரென்த் ஒன்னும் நார்மல் ஆளுங்க மாதிரி கிடையாது, இப்படித்தான் அடிப்பானுங்க, ஃப்ரீயா விடுன்னு. லூஃபி கத்திட்டு கிடப்பான், எனக்கு இந்த மாதிரி தண்ணியில மூழ்கி சாரல இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு. அந்த டைம் என்ன ஆகும், அந்த பில்டிங்கே பயங்கரமா வீக் ஆகி ஜன்னலு தூணுன்னு எல்லாமே டப்பு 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 டப்புன்னு உடைய ஆரம்பிச்சிடும். அப்படி வந்தாதான் தண்ணி உள்ள பிச்சுக்கிட்டு வருமே. அதை பார்த்துட்டு ஐயோ ஐயோன்னு கதறிட்டு இருப்பானா. இதுக்கு மேல வெயிட் பண்ணா வேலைக்கு ஆகாதுன்னு இவங்க போக வேண்டிய வழியை பார்ப்பாங்க. அதுவுமே உடஞ்சு விழுந்துட்டு இருக்கும். என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கும் போதே டப்புன்னு தண்ணி வந்து அடிச்சு எல்லாம் பிச்சுக்கிட்டு போவாங்க. உசோப்பு தலையில வேற டங்குன்னு ஒரு கல்லு வந்து அடிச்சிடும். சோ இப்படி இங்க பஞ்சாயத்து போயிட்டு இருக்கும் போது கரெக்டா அந்த குரோக்கோடைல் அங்க வந்து எல்லாத்தையுமே என் கையாலேயே கொல்ல போறேன், இதுக்கு மேல எல்லாம் லேட் பண்ணக்கூடாதுன்னு வந்து பாப்பான். பார்த்தா அந்த கூண்டோட கதவு திறந்து கிடக்குமா. அவனுக்கு செம்மையா ஷாக் ஆகும். அது மட்டும் இல்லாம அங்க இருக்க முதலைங்க எல்லாமே பேனு கிடக்குங்க. மிஸ்டர் 3யையுமே வச்சு செஞ்சுட்டானே. அவன் மேல ஒரு பேப்பர்ல சஞ்சி எழுதி வச்சுட்டு போயிருப்பான், உன்னை நான் அப்புறம் மீட் பண்றேன் மிஸ்டர் பிரின்ஸ்ன்னு. சாவி விஷயத்துல கோக்குமாக்கு வேலை பண்ணியுமே எஸ்கேப் ஆயிட்டானுலேன்னு கொலை காண்டாவும். எங்க சஞ்சி நம்ம லூஃபியை காப்பாத்தி மேல கொண்டு வந்துருவான். பாவம் பையன் முங்குனதுல நிறைய தண்ணி குடிச்சிட்டான். அடுத்து உசோ போடதான் ரவுசு. திவி அவன் மூக்க புடிச்சு இழுத்து காப்பாத்துவா. குடிக்க வசதியா இருந்தவனே எப்ப பார்த்தாலும் அதை புடிச்சு இழுத்தே அவனை காப்பாத்திட்டு இருக்கா. வேனு வேற மயக்கத்துல இருப்பானா. சோ ஏந்திரா ஏந்திரின்னு கத்திட்டு கிடப்பாங்க. சஞ்சி உசோப்பை பார்த்துட்டு இவ்வளவு எபிலிட்டி இருந்தா இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும்னு சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம ஜோரோ ஸ்மோக்கரை காப்பாத்தி மேல தூக்கிட்டு வந்துருவான். எல்லாம் பார்த்துட்டு வாயை பொளந்துருவாங்க. ஏன்னா ஸ்மோக்கர் இவங்க எல்லாத்தையுமே எனிமியா தான் பாக்குறான். அவனை போய் காப்பாத்திட்டு வந்தா கேட்க தானே செய்வாங்க. ஜோரோ அப்படியெல்லாம் என்னால விட முடியாதும்பா. ஏன்னா அவன் ஆல்மோஸ்ட் சாகர நிலைமைக்கு போயிட்டானாமா. சரி என்னமோ ஒண்ணு சீக்கிரம் இங்க இருந்து கிளம்பலாம், அப்பதானே டைமுக்கு போய் சேர முடியும். இப்படி இவ்வளவு சீரியஸா பேசிட்டு இருக்கும்போது நம்ம சஞ்சி நமி கிட்ட நனஹரால நான் உனக்கு பெர்ஃபியூம் வாங்கி கொடுத்தல அதை கொஞ்சம் போடும்பா. எதுக்கு இப்ப சென்ட் போட சொல்றான்னு தெரியல, சரி பரவாயில்லன்ட்டு போடுவாளா. போட்ட உடனே நமி நீ சூப்பர், எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படி இப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருவான். ஏன்னா சீரியஸான டைம்ல இப்படி சிரிப்பு மூட்டிட்டு இருக்க பண்ணி பையலன்னு பச்சை பச்சையா திட்டுவாங்க. அந்த டைம் திடீர்னு ஸ்மோக்கர் அவன் கட்டையை வச்சு ஜோரோவை அடிக்க போவானா, நம்மால நல்ல வேலை தடுத்துருவான். அவன் ஜோரோ கிட்ட ஏன் என்னைய காப்பாத்தனு கேட்பான். அந்த டைம் தான் நம்மால என்ன நடந்துச்சுன்னு அப்படியே யோசிச்சு பார்ப்பான். என்னன்னா லூஃபி தண்ணியில அடிச்சிட்டு போகும்போதே ஜோரோ கிட்ட ஸ்மோக்கரை காப்பாத்த சொல்லியிருப்பான். அப்பவே ஜோரோ சொல்லியிருப்பான் இவன் நம்ம எதிரின்னு. பட் இருந்தாலும் அவனை அப்படியே சாக விடக்கூடாது, பாவம் அவனால ஸ்விம் பண்ண முடியாது, சோ காப்பாத்துன்னு சொல்லியிருப்பான். ஒரு கேப்டனோட ஆர்டரை ஃபாலோ பண்ணுல இந்த மேட்டரை சொல்லிட்டு எனக்கெல்லாம் thanks சொல்லணும்னு அவசியமே இல்ல, நான் காப்பாத்த சொன்னது அவன் தான் அப்படின்னா என் கடமையை நிறைவேற்றினா உங்களுக்கு எந்த ஒரு பஞ்சாயத்தும் இல்லையாங்கிற மாதிரி கேப்பானா. ஆனா நம்மளுக்கு அந்த மாதிரி எதையுமே யோசிச்சு இவனை காப்பாத்தல, உயிரை காப்பாத்தணும் அவ்வளவுதான். இதை சொல்லும் போது அப்படியே குரு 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 குருன்னு லுக் விட்டுட்டு இருப்பான். அந்த டைம் மெரைன் ஆளுங்க லூஃபியை வெறி கொண்டு தேடிட்டு இருப்பானுங்க. உடனே உசோப்பு சார் ரைட்டு, இதுக்கு மேல டைம் வேஸ்ட் பண்ண வேலைக்காகாது, அலுப்பர்னா நோக்கி ஃபுல் ஸ்பீட்ல கிளம்ப வேண்டியதாமா. மெயினா நம்ம லூஃபி அந்த குரோக்கோடைல் எங்க போனாலும் சரி அவனை நான் சும்மாவே விட மாட்டேன்னு வேற கத்துவான். அப்படி கத்திட்டு திரும்பி பார்த்தா ஸ்மோக்கர் பையன் அப்படியே குரு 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 குருன்னு லுக் விட்டுட்டு இருப்பானா. ஆஹா இவன் வேற எங்க இருக்கானா, இவனுக்கும் நாலு போடு போட்டாதான் சரியா போகும்னு சண்டைக்கு ரெடியா நிப்பானா. உசோப்பு சண்டையெல்லாம் வேணாண்டா பேசாம ஓடிடலாமா. அவனுக்கு ஒரே குழப்பமா இருக்கும், என்ன இவன் சீரியஸா நின்னுட்டு இருக்கான்னு. ஆமா லூஃபி சண்டை போடுறதுக்கு ரெடியா நின்னுட்டு இருப்பான். இது எதுக்கு தேவையில்லாம சண்டை போடணும், அவனை அப்படியே விட்டுருந்தானா செத்து இருப்பான்ல, காப்பாத்தி அதுக்கப்புறம் இவன் சண்டைக்கு வர்றானா நம்ம பையன் எவ்வளவு நல்ல பயலா இருக்கணும், அதாவது நேர்மையா சண்டையை ஹேண்டில் பண்றான். அங்க மெரைன் ஆளுகெல்லாம் லூஃபி லூஃபி பைரட்ஸ் எல்லாம் புடிச்சே ஆகணும்னு ஓடுவானுங்க ஓடுவானுங்க, சிட்டி ஃபுல்லா ஓடிட்டே இருப்பானுங்க. இது எல்லாத்தையுமே ஸ்மோக்கர் யோசிச்சு பார்த்துட்டு போ இங்க இருந்து இப்படியே போயிரு, இந்த ஒரு டைம் நான் உன்னை விடுறேன், அடுத்த டைம் என் கண்ணுல மாட்டினேன் மகனே உனக்கு சங்குதான்பா. என்ன இவன் மாறிட்டானான்னு அத்தனை பேரும் அப்படியே முழிச்சுட்டு இருப்பாங்க. லூஃபி ஒரு செகண்ட் அப்படியே ஸ்டன் ஆகி பார்ப்பான். அந்த டைம் அந்த மெரைன் ஆளுங்க எல்லாம் தூரத்துல இருந்து நம்ம ஆளுகளை பாத்துருவாங்களா, இனி விடக்கூடாது அவங்கள பிடிக்கணும்னு சொல்லி அங்க இருந்து வேகமா ஓடி வந்துட்டு இருப்பானுங்க. ஜோரோக்கு அவங்கள பார்க்கும்போது சிரிப்பா வரும். சரி இதுக்கப்புறம் இங்க இருந்தா கன்ஃபார்மா மாட்டிக்குவோம், சோ அலுப்பர்னாக்கு சீக்கிரமா கிளம்பலாம், எந்த வழியா போகணும்னு கேட்ட உடனே ஈஸ்ட் சைட்ல ஸ்ட்ரைட்டா போகணும்னு சந்தோஷமா சொல்லுவா. சார் ரைட் எல்லாம் அடிச்சு புரண்டு ஓடுவாங்க. லூஃபிக்கு இருக்கு பையன் மட்டும் வரல, சீக்கிரம் வாடா போலான்னு சொன்னா 1 செகண்ட் இருன்னு சொல்லி ஸ்மோக்கரை லுக் விட்டுட்டு இருப்பான். அவனும் அப்படியே குரு குரு குருன்னு லுக் விடுவான். உடனே லூஃபி சிரிச்சுக்கிட்டே நீ ஒண்ணும் அந்த அளவுக்கு மோசமானவன்லாம் இல்ல, அது மட்டும் இல்லாம உன்னை எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி அப்படியே சந்தோஷமா சிரிப்பானா. அவனுக்கு ஷாக் ஆகும், என்ன இவன் இந்த நிலைமையில சிரிச்சுக்கிட்டு இருக்கானேன்னு. ஆனா அதுவே காண்டாயி ஒழுங்கா இங்க இருந்து போடான்னு சொல்லி ஓங்கி அடிப்பானா. ஜஸ்ட் மிஸ்ல லூஃபி எஸ்கேப். போடா பேதியில போனவனேன்னு அங்க இருந்து விழுந்தடிச்சு ஓடுவான். ஜோரோக்கு சிரிப்பா வரும். அப்புறம் என்ன அவங்க போறதை அப்படியே லுக் விட்டுட்டு இருப்பான். அப்புறம் என்ன நம்மளும் இங்க பிச்சுட்டு ஓடுவாங்க. லூஃபி எல்லாம் சொல்லிட்டே தான் ஓடுவான். நம்ம அடுத்த ஸ்டாப் அழுப்பார்னா எங்கேயுமே நிக்காதீங்கன்னு சும்மா கெத்தா வெறியோட கத்துறதோட இந்த எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க.